அனைவருக்கும் வணக்கம். தலைமுடியால் ஏற்படுகின்ற பிரச்சனையை எலுமிச்சையை கொண்டு எப்படி தீர்க்கலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். தலைமுடி உதிரும் பிரச்சனை பெண்களுக்கு மட்டும் உரியதல்ல, ஆண்களுக்கும் தலைமுடி உதிர்வதால் ஏராளமான சிக்கல்கள் உண்டாகுகின்றன. நல்ல உறுதியான மென்மையான அடர்த்தி மிகுந்த கூந்தலை பெறுவதற்கு எலுமிச்சை சிறந்த தீர்வாக அமையும். ஆனால் அதை பயன்படுத்தும் முறை அதன் தேவைக்கேற்ப மாறுபடும். கூந்தல் அதிக பிசு பிசுப்புடன் இருக்கிறதா? அப்படியிருந்தால் அதற்கு ஒரு முழு எலுமிச்சையின் சாறினை எடுத்து அதோடு சிறிது பால் சேர்த்து தலையில் தேய்க்க வேண்டும். அரை மணி நேரம் அப்படியே ஊறவிட்டு பின் தலையை நன்கு அலச வேண்டும். இது தலையில் அதிகப்படியாக சுரக்கும் எண்ணெய் பிசுபிசுப்பை கட்டுப்படுத்தும். பொடுகு தொல்லை, பொடுகு பிரச்சனை சிலருக்கு மிக அதிகமாக இருக்கும். குறிப்பாக குளிர்காலங்களில் பூஞ்சை தொற்றினால் நிறைய பொடுகுகள் வரும். இதற்கு எலுமிச்சை சாரோடு சிறிது தண்ணீர் கலந்து தலையில் தடவி நன்கு உலரவிட வேண்டும். பின்பு தலையை அலசினால் பொடுகு தொல்லை நீங்கிவிடும். தலை அரிப்பு, கூந்தலில் அரிப்பு உண்டாகிறதா? அரை எலுமிச்சை பழத்தின் சாறினை மட்டும் எடுத்துக்கொண்டு அதோடு சிறிது தயிரை சேர்த்து தலையில் தேய்க்க வேண்டும். அரை மணி நேரம் வரை தலையில் நன்கு ஊறவிட்டு பின்பு தலையை நன்கு அலச வேண்டும். அடர்த்தியான கூந்தலை பெற அடர்த்தியான கூந்தல் வேண்டுமென்று நினைப்பவர்கள் வாரத்திற்கு 2 முறை எலுமிச்சை சாரோடு ஆலிவ் எண்ணெயும் விளக்கெண்ணையும் சம அளவு எடுத்து கொள்ள வேண்டும். இதை கூந்தலின் வேர் முதல் நுனி வரை தேய்த்து 40 நிமிடங்கள் வரை ஊறவிட வேண்டும். பின்பு தலையை நன்கு அலச வேண்டும். இப்படி செய்து வருவதால் முடி வளர்ச்சியை தூண்டி நன்கு முடி அடர்த்தியாக வளரும். முடி அதிகமாக உதிர்தல் பிரச்சனை இருப்பவர்கள் எலுமிச்சை சாரோடு 1 ஸ்பூன் சீரக பொடி, அதே அளவு மிளகு தூளை சேர்த்து தலையில் தேய்த்து நன்கு உலரவிட வேண்டும். பின்பு அது காய்ந்ததும் தலையை நன்கு அலச வேண்டும். இவ்வாறு செய்வதால் தலைமுடி உதிர்வது குறைந்துவிடும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.